ஆ ஆடுறா, ஓடு ஆடுங்க. ஆட இல்லையா? ஆடுங்க, எங்க போங்க, ஆடுங்க.
முன்னுக்கு வா.
என்ன அம்மா ஆட மாட்டியானே? நாங்கள வைங்க. கவனம் பிரேமா, கவனம். இப்போ ஆடுங்க வந்து. ஏ
கையில பிடிச்சு ஆடுங்காடி, கையில பிடிச்சு.
சரி, ஓகே. அம்மா வணக்கம். ஜமுனா அம்மாவே, எந்த எந்த நாட்டு ஆறு நீங்கள்? ஜமுனா ஆறு கேள்வி பண்ணீங்களே, ஜமுனா ஆறு தெரியுமே, ரொம்ப நீளமா அது? ஆ என்னண்ணே அம்மா? சரி ஓகே. அப்போ எப்படி உங்களை கூப்பிடுவாங்க வீட்டில்? ஜமுனா கூப்பிடுவாங்க. யாராவது கிளி மூக்கி அப்படி கூப்பிடுவாங்க? அப்படி கூப்பிடுறேன் இல்லையே, உங்களுக்கு கிளி மூக்கு தான் கிடக்கு, கிளி மாதிரி மூக்கு வடிவான. சரி ஓகே. அறுபது வருஷம் தாண்டி வந்தாச்சு, வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது? இன்னைக்கு சாப்பிட்டீங்களா முதல்ல பிறந்த நாள்? அது என்ன சாப்பாடு?
ரச்சிக்கறியே கிடாக்கோ முடிஞ்சுதோ? எங்களுக்கு கிடக்கு ரச்சிக்கறி. என்ன கோழியை வாத்தோ இல்லை ஆமக்கறியா? கோழிக்கறியே. சரி ஓகே. முதல்ல எங்களுடைய டிஎன்டி சர்ப்ரைஸ் சார்பாக அம்மாக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அம்மிக்கு விடுங்க. ஆ சூப்பர் ரைட். அப்போ இன்றைக்கு அம்மாவுக்கு பிறந்த நாள் என்றபடியால் ஏகப்பட்ட பரிசு வந்திருக்கு. சரியா? நாங்கள் ஒவ்வொன்றா தந்து உங்களோட இப்படி சாப்பிட்டு சமைச்சு ஒரு டான்ஸ் எல்லாம் போட்டுட்டு என்ன தான் சமைக்க போகிறோம் நாங்கள். ஓ சமைச்சு சாப்பிட போகிறோம். உங்களோட பழைய சாப்பாடு எனக்கு வேணும். நீங்கள் காலை பண்ண சாப்பாடு எனக்கு வேணாம். நாங்கள் இப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு இரவெல்லாம் பாயிருக்கா ஆ படுத்துட்டு போகிறோம் நாளைக்கு. ஓகே அண்ணா? ஆ ஓகே சரி ஓகே சரி ஓகே. அப்போ முதல்ல நாங்கள் என்னது கொடுப்போம்னு சொன்னால் அம்மாவுக்கு ஒரு புரோட்டீன் பாஸ்கெட் வந்தது பார்த்தீங்களா? அதில் நிறைய மாக்கள் இருக்கும்மா. சரி இப்போ யமுனா யமுனா என்னடி பிறந்த நாள் யமுனா எங்களுக்கு ஒன்றும் இல்லையோன்னு கேட்டால் அதுக்குள்ளே அங்கே கிடக்கு அடிவா ஆற்றி கொடுத்துட்டு ஒரு டீயை கொடுத்துட்டு அதுக்குள்ளே பிஸ்கெட்டும் கிடக்கு அதையும் கொடுத்துட்டு வர்றாங்களா வழி அனுப்பி வைங்க போயிட்டு வாங்க. ஓகே. ஓ அப்போ ஆறுண்டு வாரண்டு நம்ம வீட்டாண்டே உங்களை பார்க்குறதுக்கு ஆறு வாரண்டது
வாரம் தான் பார்க்க.
யாராவது வாரணுமா இங்கே? என்ன தான் வேணும். அப்போ வர்றாங்களுக்கு கிடக்கு பிஸ்கெட்டுகள் தரணும், பிஸ்கெட்டுகள் கிடக்கு, சூடாக கிடக்கு வாங்கி வச்சுக்க அப்புறம் என்ன எல்லாம் கொடுத்து சந்தோஷமா இருங்க. என்ன என்னண்ணே அதுக்கெல்லாம் அன்லின்மா இருக்குது உங்களுக்கு. அன்லின்மா ப்ரோட்டீனெக்ஸ் எல்லாம் நீங்கள் குடிக்கலாம். குடித்தா கொஞ்சம் எலும்புகள்லாம் ஆரோக்கியமாக வருமா? என்னண்ணே அம்மா சுருக்கங்கள் கொஞ்சம் குறைவு தான். வடிவா சாப்பிட்டு குடிச்சிங்கன்னா சுருக்கங்கள் குறையும். என்ன இன்னும் கொஞ்சம் அம்மாவை அழகாகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாகிறதுக்கு ஃப்ரூட் பாஸ்கெட்டும் வந்தது. சரியா? Okay super. பார்த்தீங்களா? அதுக்குள்ள அன்னாசி அப்புறம் உங்களுக்கு கிரேப்ஸ் வந்துருக்கு வெரைட்டி வெரைட்டியா. என்ன இதெல்லாம் முழுது ஆ கிடக்கட்டுமா? இது வந்து பச்சை பேரிச்சம்பழம் மாமனே, ஈச்சம்பழம் மாதிரி இருக்கு. அது சத்தம் ஒரு நாளைக்கு அஞ்சு எடுத்தா அப்படியா சரியான ஆளுக்கு தானே சொன்னாங்க. பின்ன அம்மாவுக்கு நான் வாங்கினது நான். சரி அப்போ கிரேப்ஸுகள் நிறைய கிடக்கு தாராளமாக. கீழே ஒரே சாப்பிடலாம் கிடக்கு. வடிவாய் சாப்பிட கொஞ்சம் வெள்ளையாக இருக்கட்டும். அம்மா கொஞ்சம் கருத்து பொணியெல்லாம் மேல் கிழிஞ்சு அப்படியே அப்படியோ பல்லும் இல்லையேண்ணே சட்டி ஏகாது. அதான் சரி பல்லு முழுந்துட்டு எங்கட அம்மாவுக்கும் பல்லுல தான். ஆனால் அதான் வடி வேணும். பல் இருந்தால் அழகு இருக்காது. கொஞ்சம் வயசு போனால் முடியல நினைச்சு கொஞ்சம் பல்லெல்லாம் கொட்டி குழந்தை மாதிரி இருக்கும். என்ன அப்போ அம்மா குழந்தை, இப்போ குழந்தைக்கு எத்தனை வயசு? சரி ஓகே சூப்பர். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு வந்துட்டு கேக் இருக்கு. கேக்கு அப்புறம் ஃப்ரேம் இருக்கு. அதெல்லாம் நாங்கள் லாஸ்ட்டாகவே தாரோம். சரியா? அது தர்றதுக்கு முன்னாடி சொல்லணும் யார் கொடுத்தாங்கன்னு தெரியுமா? கொடுத்தது எடுத்துட்டோம். இந்த மேலே இருக்கிற பேக் எடுத்துட்டோம்.
இந்த
யாருண்ணா கொடுத்ததம்மா?
சொல்லு.
ஆறு சபிதனா? அதாரது மகனா? பிரான்ஸ்ன்றீங்களா? யாருன்னு கேட்டா?
பிரான்ஸ்ல தான் இருக்கு.
ஆ பிரான்ஸ்ல இருக்காங்களா பிள்ளைகள் உங்களுக்கு? ஆ எத்தனை பிள்ளைகள் அம்மாக்கு மொத்தமா? எத்தனை பிள்ளைகள் மொத்தமா? ஆறு பிள்ளைகளான. ஆறு மனமே ஆறு ரெண்டு ஆறோட நிப்பாட்டிங்களா? ஏன் காணுமா ஆறு பிள்ளைகள்? கா காணுமா ஆறு? என்ன ஒரு ரெண்டு பத்துக்கு கூட. சரி ஓகே. எங்கட அம்மா மகள் பத்து பிள்ளைகள், எங்கிட்ட பூட்டாச்சிக்கு இருபது பிள்ளைகள். அப்படி இப்படி தான் கொஞ்சம் கூட கூட வருமா? சரி ஓகே சூப்பர் ரைட். இந்த இதையும் பாருங்க.
வண்டி எடுத்து
என்னம்மா? வாவ், அப்போ அம்மாச்சிக்கு சோட்டி வந்திருக்கு. சோட்டி ஏன்னா நீங்கள் வந்து சாரி எடுக்கிறது குறைவா, எனி டைம் சோட்டி தானா? அப்படியே நாங்கள் வர போகிறோம். சாரி கட்ட சொன்னா மனுஷியே மனுஷி சாரி கட்ட மாண்டு போட்டுதான். ஏன் கரைச்சலோ கேட்குறேன். அப்போ ஏன் சாரி கட்ட இல்லை, வடிவாக இருந்தீங்களோ? ஆ சோட்டி என்ன கரைச்சல தர இந்த வெக்கைக்கு சாரியை கட்டியேன். அப்படியே அப்படியோ அல்ல சாரி பிடிக்காதோ?
பிடிக்கும்.
அப்பயே கட்ட இல்லை.
இப்படி வரும்னு எதிர்பார்க்கணும்.
அப்படி இப்படி வரும்னு எதிர்பார்க்கல.
ஆ
சரி பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் Call பண்ணுறேன் உங்களுக்கு பர்சனலாக. சாரி கட்டிட்டு வடிவா இருக்கணும் சரியா? குமரி மாதிரி எப்படி ஒரு டையெல்லாம் அடிச்சு கொஞ்சம் பல்லுகளி வேலை மாட்டுவோம்.
டையெல்லாம் மடிச்சு
நாங்கள் ஆறு பிள்ளைன்னு யார் சொல்ல போறீங்க?
அது ஆறு பிள்ளை இல்ல, ஆறுன்னு சொல்லுங்க.
சொல்லு.
சொல்லுங்க.
சாரங்க
சாரங்கன்றார், அதுவும் புள்ள
அவர் பிரான்ஸ்
அது
ஆத்தே.
ரெண்டாவது மகன்.
ஆனா கொடுத்ததம்மா உங்களுடைய சாரங்கனோ சபிதனோ இல்லை,
சவேஸ்
சரி மகன்
அதான் அவரும் இல்லை. அப்ப யார் கொடுத்தது? சோதனை மேல் சோதனை. யாருன்னு கொடுத்தது? அப்ப
சொல்லு.
சாம மரும
மருமோன். என்ன பேர்?
சுதாமன்.
சுதாமன். எங்க நிக்கிறார் சுதாமன்?
ம் அவர் பிரான்ஸ்.
என்ற கடவுளை, முழு குடும்பம் பிரான்ஸ்ல நிக்குது. சரி, வந்தது பிரான்ஸ்ல இருந்து இல்ல, வந்தது இங்க இருந்தா வந்தது.
அச்சா
இலங்கையில இருந்து
ஸ்ரீலங்கா.
ரசியா ரசியா
ஆ
தரிசிகா
பரிசு
தர்ஷிகா தான் அது மருமகள்.
மருமக.
மருமகன் சொல்லி இப்ப மருமகள். மருமகள் எங்க நிக்கிறா?
வவுனியா.
அவன் மௌனி வரலாம் தானே இங்க வரலையாவா?
அவ இல்ல பிள்ளை சின்ன
ஆ பிள்ளைகள் இருக்கிறபடியால வரலாம் போயிட்டு அடடே. ஆனா அவங்களும் இல்லையே கொடுத்தது.
அவங்களும் இல்லை.
ஓ பாரா இருக்கும். ஒரு பாட்டு இருக்கு அம்மாவுக்கு, சரியா? யார் கொடுத்தது அப்ப?
யார் கொடுத்தா சொல்லு.
சவேஸ்
சபேசனா? சரி ஓகே. இது யார் என்று சொன்னால் ஒட்டு மொத்தமாக கொடுத்தது யாருன்னு பார்ப்போம் சரியா? முதல்ல அந்த கேக் எடுத்து வச்சுருந்தாங்க. கேக் கொண்டாங்க, கேக் கொண்டாங்க. இந்த பாத்தீங்க அம்மா என்று போடப்பட்டு ஒரு நாலு எழுத்து கேக் வந்திருக்கு சரியா? தமிழ்ல அம்மாண்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அம்மா அம்மாண்டு யார் கூப்பிடுறது உங்களை? பிள்ளைலாம் கூப்பிடுவீங்க. அப்ப யார் கொடுத்தது அப்ப? ம் ம் திருப்பி திருப்பி சாரங்க சாரங்கணும் சாரங்கன், ஜபேஷன்,
மகன் தான்.
சவிதா
ஜாபிதன், வேற வேற யார் நிற்கிறது?
சவிதா.
சஜீவனும் சபேஷனும் தான் கதைச்சது என்னோட சரியா? ஆனா அவங்க ஒட்டுமொத்தமா பிள்ளைகள் கொடுத்தேன்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க சரியா? ரைட், உங்களுக்கு ஒரு அழகான ஃப்ரேம் வந்திருக்கு சரியா? அதை நான் தர்றதுக்கு முன்னாடி அதில் ஒரு வாழ்த்து இருக்கு. அதை நான் வாசிச்சுட்டு உங்கள்ட்ட ஃப்ரேம் தரேன். அதுக்கப்புறம் நீங்க பாருங்க, உங்களுக்கு அந்த ஃப்ரேம் பிடிக்கும் பெரும்பாலும் சரியா? என்ன அம்மா சாரி கட்டுறேன்னா நாங்கள் முன்னாடி கட்டினா சாரி, நீ கட்ட மாட்டேன் சாரி, அதனால நாங்களே கட்டினா சாரி சரியா? ரைட், அதில் ஒரு அழகான கவிதை ஒன்று இருக்கு. அதை வாசிச்சதுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட தான் சரியா?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா. உன்னை பிடித்த அளவுக்கு யாரையும் பிடிக்கவில்லை எனக்கு. நீ நேசித்த அளவுக்கு என்னை யாரும் நேசிக்கவும் இல்லை. அல்லும் பகலும் கஷ்டப்பட்டு எம்மை ஆளாக்கியவளே, கண்ணும் கருத்துமாய் கல்வி புகட்டி எம்மை காத்தவளே. இன்று நாம் நிலையாயிருக்க உம்மை பார்த்து வளர்ந்ததுதான் காரணம். உன் அருகில் இருக்கும் வரை தெரியவில்லை கடவுள் நீதான் என்று. இன்று தொலைதூரமாக இருந்து தினமும் தொழுகிறேன். எவ்வளவோ துன்பத் துயரப்பட்டு எம்மை வளர்த்த அன்னையே, உன்னை தவிர எனக்கு யாரை பிடிக்கப் போகிறது இந்த உலகில்? இன்று அகவை காணும் என் அன்னைக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களோடு உன்னை ஒவ்வொரு நாளும் மிஸ் பண்ணுறேன் அம்மா, I love you என்று சொல்லி போட்டு உங்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் வாழ்த்து இந்த பிரேமை கொடுத்து விட்டுருக்கணும். சரியா? அதை வாங்குங்க பாப்போம். பிடிங்க, கொஞ்சம் பாரமா இருக்கும், பார்த்து பிடிங்க. ஆத்தே பிடிச்சா அம்மா தெரியாது, கொஞ்சம் கரையா பிடிங்க. ஆ மிக்கி வாங்க, மிக்கி வாங்க.
அத்தா பதிச்சு பதிச்சு
சூப்பரா. அண்ணே வடிவா பாரு, நான் நிற்கிறேன் அதில் பிரேமில் பாருங்க, ஆறு நிற்கிறேன். ஆறு பார்த்தீங்களா? நீங்கள் சாரி கட்ட பஞ்சுன்னு நாங்களும் சாரி அடித்தோம். எப்படி இந்த சாரி உங்கள்கிட்ட இல்லை இல்லை இருக்கா? ஏன்னா நாங்கள் கீறினது. சரி, ஓகே, சூப்பர். அப்போ அழகா இருக்கு பிரேம். அப்போ பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இன்றைய பிறந்த நாளில் உங்களுக்கு இவ்வளோ பரிசையும் கொடுத்து அனுப்பிக்கணும். சரியா? இதில் நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுடைய சபேசன், அதே மாதிரி மட்டதார் சஜீவன், ஆ அவங்க தான் பேசினர், கதைச்சது.
அது
ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா பிள்ளைகளுமா சேர்ந்து கொடுத்துருக்காங்க. ஹாப்பியா அம்மாக்கு? ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும்? உங்களை மிஸ் பண்ணுவோம் நாங்கள் இருந்து என்ன செய்வோம்? எல்லாரையும் கூப்பிடுவோம், இங்கே போய் கூப்பிடுவோமா? இல்லை நீங்க போறீங்களா விளையாட்டுக்கு? ஆ நீங்க போக போறீங்களா? பாருடா. சரி, இப்போ என்ன சொல்ல போறீங்க பிள்ளைகளுக்கு? அப்ப
சுவாங் சுவாங் கேட்டா.
சுகங்கோட்டா சொல்ல சொல்றேன். நான் எல்லாரும் நல்லா இருங்கடா. எல்லாரும் அம்மாண்டா பெரும்பாலும் ஆசையம் என்னது? பிள்ளைகள் நல்லா இருக்கணும் என்ன? சரி, ஓகே, வாழ்த்துக்கள் அம்மாச்சி. அப்ப இன்றைக்கு இந்த பிறந்த நாள் மறக்க முடியாத அளவுக்கு பண்ணிருக்கிறேன் பிள்ளைகள். என்ன ஹாப்பி தானே அம்மாக்கு?
ஓ சந்தோஷம்.
மகிழ்ச்சி எல்லாம் ரைட்.
ஓ சந்தோஷம்.
அப்ப நாங்க ஹாப்பி பர்த்டே பாடி கேட்கலாம் மாட்டிடுவோம். என்ன ஏதாவது சொல்ல போறீங்களா? வேற ஏதாவது?
இல்ல எதுவும் சொல்லுவான் பிள்ளைகளுக்கு சொல்ல போறீங்க.
பிள்ளைகளுக்கு நல்ல சுவாங் கேட்டதான் சந்தோஷம்.
ஆ சந்தோஷம் நீங்கள். Right, okay. இப்போ வந்த கிஃப்ட்ல எது அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது? நிறைய கிஃப்ட் வந்தல்ல, எது பிடிச்சது?
வந்ததுல எது பிடிச்சதா?
எந்த பாட்டா பிடிச்சது?
இருக்கிற
ஆ அப்ப வேற எது பிடிச்சது?
பணமும்.
படமும் பிடிச்சிருக்கா? வா, சரி, okay, super, right.
சரி சரி.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மாச்சி, happy birthday to you, may God bless you.
எல்லாம் வேணா கொளுத்தலாதா? ah
வேறு பாடு, நான் தான் பாடுறேன்.
என்ன?